ஆடிக்கிருத்திகை விநாயகர் சதுர்த்தி டைமில் கட்டாயம் பொரி வாங்குவோம். அந்த பொரி மீ மீதமாயிட்டிருக்கும். அந்த பொரியை வச்சு தான் இன்றைக்கி நம்ம பொரி உருண்டை செய்ய போகிறோம். இந்த பொரி உருண்டை செய்கிறது ரொம்பவே ஈஸி, சிம்பிளாக சீக்கிரமாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இந்த பொரி உருண்டை எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து ஆஃப் பாக்கெட் அளவுக்கு பொரி எடுத்திருந்தேன். அதை தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். ஒரு கப் அளவுக்கு வெல்லம், இது வந்து பாகு வெல்லம். இந்த பாகு வெல்லம் சேர்த்தோன்னா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஆஃப் கப் அளவுக்கு தண்ணி, இது வந்து கரெக்டாக இருக்கும். வெல்லத்தை முதல்ல கரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ கட்டிகள் இருக்குல்ல, அந்த கட்டிகள் வந்து சீக்கிரமாக கரையணும் அப்படின்னா அந்த வெள்ளை கட்டிகள் மேலே கரண்டி வச்சு அழுத்தி விட்டோன்னா சீக்கிரமாக கரைஞ்சிரும். இது போல் அழுத்தி விட்டுக்கணும். எல்லாமே கரைஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இதில் கல், தூசு, மண் ஏதாவது இருக்கும், அதுக்காக தான் நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறோம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதே பேனை வாஷ் பண்ணிவிட்டு அதிலேயே மாற்றிக்கலாம். இப்போது நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. இப்போ தான் நம்ம வந்து பாகு எடுக்கணும். பாகு பதம் கரெக்டாக வந்தால் தான் இந்த பொரி உருண்டை சரியாக வரும். இந்த பாகுபதம் கரெக்டாக வந்துருச்சா அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒரு பவுலில் தண்ணி ஊற்றிட்டு நம்ம செக் பண்ணிக்கணும். நல்லா கலரிட்டு செக் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி செக் பண்ணிக்கணும். அந்த நல்லா உருண்டு வரணும். நல்லா உருண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்திருக்கணும். இது போல் கமர் கட் மாதிரி டைட்டாக இருக்கணும். இப்போது ஒரு கப்பு வெல்லத்துக்கு மூணு கப் அளவுக்கு நான் வந்து பொரி எடுத்திருக்கேன். அதை வந்து அந்த வெள்ளை பாகுல மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். உருண்டைகள் பிடிக்கும் பொழுது கையில் ஆயிலோ அல்லது தண்ணியோ அரிசி மாவு கூட நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் நான் வந்து நெய் அப்ளை பண்ணியிருக்கேன். இது போல் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா உருண்டைகளும் பிடிச்சிக்கலாம். இப்போ அடிப்பகுதியில் கொஞ்சம் அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கும்ல, இதை வந்து கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா ஸ்டவ் மேலே கொஞ்சம் சூடு பண்ணோன்னா எல்லாமே கரைஞ்சி வந்துடும். அந்த மாதிரி தான் இப்போ நம் கரைஞ்சி வந்திருக்கு.
அவ்வளோதான், எல்லா உருண்டைகளும் பிடிச்சாச்சு. எடுத்து வச்சிட வேண்டியது தான். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒரு சூப்பரான பொரி உருண்டை ரெடி ஆகிடுச்சு, சாப்பிட தயாராகிடுச்சு.